வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா மகா சிவராத்திரி. இது ரொம்பவே ஆழமான ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருவிழா.
சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இதோட மைய கருத்து என்னன்னா, இது வெறும் ஒரு கொண்டாட்டம் மட்டும் கிடையாதுங்க. இது நமக்குள்ள இருக்கிற அந்த இருட்டை விலக்கி வெளிச்சத்தையும் ஞானத்தையும் நோக்கி போற ஒரு பயணம் மாதிரி.
அப்போ மகா சிவராத்திரி, அதாவது சிவனின் மகா இரவுன்னா அப்படின்னா என்ன?
இது வந்து ராத்திரி முழுக்க கண் விழிச்சு விரதம் இருந்து ஆழமான தியானம் செய்யற ஒரு இரவு. சொல்லப்போனா இது நமக்குள்ள நாமளே பாக்குறதுக்கும் ஒரு ஆன்மீக விழிப்புணர்வை அடையிறதுக்கும் ஒரு சரியான நேரம்.
குறிப்பா இந்த வருஷம் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வருது. அன்னைக்கு ராத்திரி பிரபஞ்சத்தோட ஆற்றல்கள் ஒரு தனித்துவமான சக்தியோட இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது அன்னைக்கு பூமியோட அமைப்பே ஒருத்தரோட ஆன்மீக வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியா இருக்குமாம்.
ஆனா இந்த ஒரு ராத்திரிக்கு மட்டும் ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் எல்லாம் நம்மளோட புராண கதைகள்ல தான் இருக்கு. அதுவும் தெய்வீகத்தையும் நம்ம மனுஷ வாழ்க்கையையும் இணைக்கிற மாதிரி. இந்த ராத்திரிக்கு இவ்ளோ சக்தி வரதுக்கு முக்கியமா மூணு பெரிய புராண கதைகள் இருக்கு. ஒன்னு, சிவன் இந்த பிரபஞ்சத்தையே காப்பாத்துறதுக்காக விஷத்தை குடிச்ச கதை. அதனாலதான் அவருக்கு நீலகண்டனும் பேரு. அப்புறம் இதே ராத்திரி தான் சிவன் பார்வதியோட தெய்வீக திருமணமும் நடக்குது. கடைசியா சிவன் தன்னோட படைத்தல், காத்தல், அழித்தல்ன்ற அந்த பிரபஞ்ச நடனத்தை, அதாவது தாண்டவத்தை ஆடினதும் இதே ராத்திரி தான் சொல்லப்படுது.
பாத்தீங்கன்னா இந்த சக்தி வாய்ந்த கதைகள் தான் இன்னைக்கு கோடிக்கணக்கான மக்கள் கடைபிடிக்கிற பக்தி நடைமுறைகளா மாறியிருக்கு. விரதம் இருக்கிறது, ராத்திரி முழுக்க முழிச்சிருக்கிறது, மந்திரங்கள் சொல்றதுன்னு இது ஒவ்வொன்னுக்கும் பின்னாடியும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
விரதம்னு சொன்ன உடனே முழுசா பட்டினி கிடக்கணும்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு பதிலா ஜவ்வரிசி கிச்சடி மாதிரி ரொம்ப எளிமையான சாத்வீகமான உணவுகளை எடுத்துக்கிட்டு உடம்பையும் மனசையும் தூய்மையா வச்சுக்கிறது தான் முக்கியம்.
இந்த மாதிரி உணவுகள் ராத்திரி முழுக்க நாம செய்ய போற தியானத்துக்கும் பிரார்த்தனைக்கும் தேவையான சக்திய கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா கொடுக்கும்.
அப்போ இந்த உணவு, விரதம், தியானம், அப்புறம் தண்டாய் மாதிரி பானங்கள், இது எல்லாமே சேர்ந்து ஒரு முழுமையான ஆன்மீக அனுபவத்தை நமக்கு கொடுக்குது. இது வெறும் நாம மட்டும் தனியா பண்ற விஷயம் இல்ல, இது ஒரு கூட்டு அனுபவம்.
சரி, இந்த கூட்டு அனுபவத்தோட உச்சத்தை பார்க்கணும்னா நாம ஒரு இடத்துக்கு போகணும். அது வேற எங்கேயும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற திருவண்ணாமலை தான்.
இங்குதான் அந்த பழமையான அண்ணாமலையார் கோயில் இருக்கு. இங்க இந்த சிவராத்திரி விழா ரொம்பவே பிரம்மாண்டமா ஒரு பெரிய கூட்டு சக்தியோட நடக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்க கூடுவாங்க.
அந்த இடத்தோட காத்துலயே நமசிவாயா, ஹரஹர சிவேங்கிற மந்திரங்கள் நிறைஞ்சிருக்கும். அந்த ஒலி அந்த பழமையான கோயில் மண்டபங்கள்ல எதிரொலிக்கும் போது அந்த பக்தியோட அதிர்வ நாம நேரடியாவே உணர முடியும்.
அப்போ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? பேச்சாளர் சுகிசிவம் சொல்ற மாதிரி அது பக்தி. நம்ம மனசு இருக்கே, அது ஒரு குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிட்டே இருக்கும். அந்த மனச ஒருநிலைப்படுத்தி அமைதியா இறைவனோட பாதத்துல வைக்கிறது தான் இந்த ராத்திரியோட முக்கியமான நோக்கம்.
ஆனா இவ்வளவு பக்தி பாரம்பரியம் நிறைஞ்ச இந்த நிகழ்வு இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்தோட சில சவால்களையும் சந்திக்குது. குறிப்பா டெக்னாலஜி, அதாவது தொழில்நுட்பம், இங்க ஒரு சுவாரஸ்யமான இடத்துல வருது.
இது ஒரு ஆச்சரியமான முரண்பாடு இல்லையா? ஒரு பக்கம் ட்ரோன்கள் பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலா பார்க்கப்படுது. அதனால விஐபிஸ் வரும்போது தடை செய்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் அதே ட்ரோன்ஸ வச்சுதான் நம்ம பழமையான கோயில்களை த்ரீ டி டிஜிட்டல் படங்களா எடுத்து அதை பாதுகாக்கிறதுக்கும் பயன்படுத்துறாங்க. பாருங்க, ஒரே கருவி, ஆனா ரெண்டு விதமான பார்வை.
இது கடைசியா நம்ம மனசுல ஒரு கேள்வியை எழுப்புது. இந்த மாதிரி பழமையான பாரம்பரியங்களை நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகும்போது இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்தையும் சவால்களையும் எப்படி சரியா சமநிலைப்படுத்த போறோம்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.